அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்கள் நமக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இதை தெளிவுபடுத்துகிறான். வல் மலாயிகத்து யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம். மலக்குமார்கள் அவர்களுடைய இரட்சகனுடைய புகழை கொண்டு துதிக்கிறார்கள். வயஸ்தக்ஃபிரூன லிமன் ஃபில் அர்த், பூமியிலே இருப்பவர்களுக்கு அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சூரத்துல் முஃமின் என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆனுடைய நாற்பதாவது சூறாவில் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய திருவசனங்கள் மலக்குமார்கள் நமக்காக செய்கின்ற துஆக்களை மட்டும் எடுத்து காட்டுகிறது. அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ, அர்ஷை சுமக்கின்ற மலக்குமார்கள், வமன் ஹவுலஹு, அதை சுற்றி இருக்கக்கூடிய மலக்குமார்கள் மூமின்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். வக்ஃபிர் லில்லதீன தாபு, யாரெல்லாம் தௌபா செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் மன்னித்து விடு இறைவா என்று துஆ செய்கிறார்கள். வக்கிஹிம் அதாபல் ஜஹீம், நரக நெருப்பிலிருந்து அவர்களை பாதுகாத்து விடு இறைவா என்று துஆ செய்கிறார்கள். வக்கிஹிமு செய்யிஆத், தீமைகளை விட்டும் அவர்களை பாதுகாத்து விடு இறைவா என்று துஆ செய்கிறார்கள். ரப்பனா வ அத்ஹில்ஹும் ஜன்னாத்தி அத்னின் இல்லத்தி, நிரந்தரமான சொர்க்கத்திலே அவர்களை நுழைத்து விடு இறைவா என்று மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். பொதுவாகவே அல்லாவிடத்திலே யார் துஆ செய்தாலும் அல்லாஹு தஆலா உடனடியாக துஆவை ஏற்றுக்கொள்வான். அதிலும் பாவமே அறியாத, பாவம் என்றால் என்னவென்றே தெரியாத மலக்குமார்களுடைய துஆ என்றால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பானா? அதுவும் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான மலக்குமார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அப்படியே ஏற்று நடக்கக்கூடிய அந்த மலக்குமார்களுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பானா? மலக்குமார்களுடைய துஆவின் காரணமாக என்ன விளைவுகள் ஏற்படும்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும், அல்லாஹு தஆலா உங்கள் மீது இரக்கம் கொள்கிறான், உங்கள் மீது அருள்மழை பொழிகிறான். வல் மலாயிகத்து, மலக்குமார்கள் உங்களுக்காக துஆ செய்கிறார்கள். அதனுடைய விளைவு என்ன ஆகும்? லியுஹ்ரிஜகும் மினத் இருளிலிருந்து நீங்கள் வெளியேற்றப்பட்டு இளநூர், வெளிச்சத்தின் அளவிலே, பிரகாசத்தின் அளவிலே நுழைக்கப்படுவீர்கள். ஆம், நம்முடைய வாழ்நாளிலே எதுவெல்லாம் இருளாக இருக்கிறதோ, நம்முடைய பாவங்கள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய சிரமங்கள், நம்முடைய வறுமைகள், நம்முடைய கவலைகள் அத்தனையும் நம்மிடமிருந்து நீக்கப்பட்டு இளநூர், வெளிச்சத்தின் அளவிலே, மகிழ்ச்சியின் அளவிலே, சந்தோஷத்தின் அளவிலே, நேர்வழியின் அளவிலே, சொர்க்கத்தின் அளவிலே, ஹிதாயத்தின் அளவிலே, அல்லாவின் அளவிலே நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும். மலக்குமார்களுடைய துஆ நம்மை மிகப்பெரிய அளவிலே வெற்றிக்கு வழிவகுத்துவிடும் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். மலக்குமார்கள் எதற்கெல்லாம் துஆ செய்கிறார்கள், யாருக்கெல்லாம் துஆ செய்கிறார்கள், அதனுடைய பட்டியல் என்பது நீளமானது. குறிப்பிட்ட ஒன்றை மட்டும் நாம் இன்று சொல்லுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ஒரு மனிதர் தொழுகையை எதிர்பார்த்து தொழும் இடத்திலே அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் அவர் தொழுகையிலே இருப்பதாகவே கணிக்கப்படுவார். தொழுகையை எதிர்பார்த்து தொழும் இடத்திலே ஒருவர் அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் தொழுகையிலே இருப்பதாகவே கவனிக்கப்படுவார். அவருக்காக மலக்குகள் அல்லாஹு மக்ஃபிர் லஹு, அல்லாஹ் இவரை மன்னிப்பாயாக, அல்லாஹு மர்ஹமுஹு, அல்லாஹ் இவரின் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக, ரஹ்மத்தை பொழிவாயாக என்று மலக்குமார்கள் அந்த இடத்திலிருந்து அவர் நகர்கின்ற வரை துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது. இதே போன்று தொழுது முடித்ததற்கு பிறகும் அவர் அந்த இடத்தை விட்டு நகருகின்ற வரை அவர் தொழுகையிலே இருப்பதாகவே கணிக்கப்படுவார். மலக்குமார்கள் அப்பொழுதும் அவருக்காக அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இவரை மன்னிப்பாயாக, அல்லாஹும் மர்ஹமுஹு, யா அல்லாஹ் இவரின் மீது அருள்மழையை பொழிவாயாக என்று துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒருவர் தொழுகையிலே இருக்கின்ற பொழுது மட்டும் தொழுகையாளியாக கணிக்கப்படுவதில்லை. அவர் தொழுகைக்கு முன்னாலும் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பதின் காரணமாக, தொழுகைக்கு பின்னாலும் தொழுததின் காரணமாக தொழுகையாளியாக கணிக்கப்படுவார் என்பதோடு மட்டுமல்ல, மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, மலக்குமார்களுடைய இந்த துஆ சாதாரணமாக மற்ற காலங்களிலே மற்ற மனிதர்களுக்கு கிடைக்கிறதோ இல்லையோ, ரமலானுடைய மாதத்திலே கடைசி பத்து நாட்களிலே இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கு இந்த துஆ முழுமையாக கிடைத்து விடுகிறது. காரணம், அவர்கள் பள்ளியிலே இருக்கிறார்கள், தொழுகையை எதிர்பார்த்த வண்ணமாகவே இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்கிறார்கள். அப்படியானால் அவர்களுக்கு மலக்களுடைய துஆ இருந்து கொண்டே இருக்கிறது. தொழுகைக்கு முன்னால் தயாராகி அமர்ந்து கொண்டிருக்கிற நேரமெல்லாம் மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். தொழுது முடித்ததற்கு பிறகு அவர்கள் எங்கும் செல்ல போவதில்லை, பள்ளியிலே தான் இருக்க போகிறார்கள். அப்படியானால் மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டே இருக்கின்ற பெரும் பாக்கியத்தை இஅ்திகாஃபில் இருப்பவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். இஅ்திகாஃப் என்றால் என்ன என்பது சம்பந்தமான விளக்கங்களை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. இஅ்திகாஃப் என்றால் என்ன, இஅ்திகாஃபுடைய வகைகள் என்ன? அது மூன்று வகைப்படும். முதலாவது வாஜிப், கண்டிப்பாக இருக்க வேண்டிய இஅ்திகாஃப். எப்பொழுதாவது நேர்ச்சை செய்திருந்தால், இன்ன காரியம் நடந்தால் நான் இஅ்திகாஃப் இருப்பேன் என்று நேர்ந்திருந்தால், நேர்ச்சை செய்திருந்தால், அந்த காரியம் நடந்துவிட்டால் இஅ்திகாஃப் இருப்பது அவரின் மீது வாஜிபாகிவிடும், கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். இரண்டாவது நஃபிலான இஅ்திகாஃப். சாதாரணமாக பள்ளிக்குள் வருகின்ற பொழுது நான் இந்த பள்ளியிலே இருக்கின்ற காலமெல்லாம் இஅ்திகாஃபுடைய நியத்து வைக்கிறேன் என்று சொல்லி உள்ளே நுழைந்து விட்டால் இஅ்திகாஃபுடைய நன்மையும் அவர் பள்ளியிலே இருக்கின்ற காலமெல்லாம் கிடைத்துவிடும். மூன்றாவதாக சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தே முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத். சுன்னத்தே முஅக்கதா என்றாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே அதை விட்டிருக்கவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட சுன்னத் தான். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், புகாரியிலே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருப்பார்கள் அவர்களுடைய மரணம் வரை. அவருடைய மரணம் வரை இஅ்திகாஃபை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடவில்லை. இமாம் ஸுஹரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், இந்த மனிதர்களை பார்க்க எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, இவர்கள் இஅ்திகாஃபை விட்டு விடுகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மதீனாவிற்கு வந்ததிலிருந்து அவர்களுடைய மௌத்து வரை அவருடைய இஅ்திகாஃபை விட்டதே இல்லை. ஆனால் அந்த மனிதர்கள் இஅ்திகாஃபை விட்டு விடுகிறார்களே, எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இஅ்திகாஃப் என்பது அஷ்ரஃபுல் அமால், மனிதன் அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், படைப்பினங்களிலேயே ஆகச் சிறந்த படைப்பு. இஅ்திகாஃப் என்பது அஷ்ரஃபுல் அமால், அமல்களிலேயே ஆகச் சிறந்த அமல் இஅ்திகாஃபுடைய அமல் என இமாம் ஸுஹரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே இஅ்திகாஃபை விட்டதே இல்லை என்பதே இஅ்திகாஃப் எவ்வளவு முக்கியத்துவமானது, கடைபிடிக்க வேண்டியது என்பது தெளிவாகி விடுகிறது. அது மட்டுமல்லாமல் மலக்குமார்களுடைய மாபெரும் துஆவும் இஅ்திகாஃப் இருப்பவருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது என்பதும் போதுமானதாக இருக்கிறது. இருந்தாலும் அது சம்பந்தமான நிறைய சிறப்புகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த இரண்டு நாட்களிலே பேசுவோம். இந்த வருடம் இஅ்திகாஃப் இருப்பதற்கு அனைவரும் முயற்சி செய்யுங்கள். குறிப்பாக பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்கக்கூடியவர்கள் பரீட்சையை முடித்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் ஓய்வாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தானாக முன்வந்து இஅ்திகாஃபிற்கு வந்து விடுங்கள். அப்படி அவர்கள் வராத பட்சத்திலே அவர்களுடைய பெற்றோர்கள் எப்படியாவது அவர்களை இஅ்திகாஃபிற்கு தயார் செய்து பள்ளிகளுக்கு அனுப்பி வைத்து விடுங்கள். அவர்கள் வீணாக தங்களுடைய நேரங்களை கழித்துக் கொண்டிருப்பார்கள். பள்ளிகளிலே அல்லாஹ்விற்கு உகந்த முறையிலே தன்னுடைய நேரங்களை கழிப்பார்கள். முயற்சி செய்து கொண்டிருங்கள். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், தபரானியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதன் மா ஹுவ அஹ்லுஹு என்ற ஸலவாத்தை சொல்லுவாரோ அவருக்காக சபஈன மலக்கன், எழுபது மலக்குமார்கள், அல்ஃப சபாஹின் ஆயிரம் காலைகள், ஆயிரம் நாட்கள் நன்மைகளை எழுதி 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 அத்அபு களைத்து போய் விடுகிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஆம், ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதன் மாஹு அஹ்லுஹு என்ற அற்புதமான ஒரு ஸலவாத்தை ஒரு முறை சொல்லுவதால் மலக்குமார்கள் நன்மை எழுதி களைத்து போய் விடுகிறார்கள். அதுவும் ஒரு மலக்கல்ல, எழுபது மலக்குகள், அதுவும் ஒரு நாள் அல்ல, ஆயிரம் நாட்கள். அப்படியானால் எவ்வளவு நன்மைகளை இந்த ஒரு ஸலவாத் பெற்று தருகிறது. அதனுடைய அர்த்தமும் அவ்வளவு அற்புதமான அர்த்தம். யா அல்லாஹ், நபிகளாருக்கு என்ன தகுதியோ அந்த அளவுக்கு கூலியை நீ கொடுத்து விடு. எனக்கு அவர்களுடைய தகுதி தெரியாது, அவர்களுடைய தகுதியை முழுமையாக அறிந்தவன் நீயே, எனவே முழுமையான கூலியை நீயே கொடுத்து விடு என்பது அதனுடைய பொருளாகும். நாளை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருங்கள், மலக்குமார்களை களைப்படைய செய்து கொண்டே இருங்கள். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.